வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து பூ பறிச்சுட்டு வந்த அப்புறம் நம்ம வீட்டில் என்னென்ன வேலை செய்கிறோன்னு இன்றைக்கி பார்ப்போம். பூ வந்து முதல்ல இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டு, மழை வர மாதிரி இருந்துச்சு, கரண்ட் ஆஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கீழே கயிறு இருந்துச்சு, அங்கே வந்து மாடு கட்டி வச்சிருந்தா அதை அப்படியே அழகாக தூக்கி வச்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க காலையிலே. அப்புறமா வந்து பூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சா இன்றைக்கி, குட்டி குட்டி சவப்பாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரின்ட்டு கொஞ்சோண்டு ஒரு முழ பூ வர மாதிரி எடுத்து வச்சிருந்தேன், வீட்டுக்கு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அப்பா வந்து நான் மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து பயங்கரமாக பசி எடுத்துச்சு. ஏன்னா நாங்கள்லாம் சாப்பிட்டு போனோம், அவங்க சாப்பிடவே கிடையாது. அதனால் அவங்க சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நைஸ் வந்து ரெண்டு, உளுத்தம் பொட்டு வந்து ஒன்று என்னமோ வச்சாங்க. நான் சரி அதை கவனிக்கல. ஒரு ஒரு மாட்டுக்கும் இவ்வளோ எடுத்துகிட்டு போய் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து புண்ணாக்கு வந்து நல்லா காலையிலேயே ஊற வச்சு வச்சிட்டு இருந்தோம். அதை நல்லா கலக்கி ஒரு ஒரு மாட்டுக்காக டிவைட் பண்ணி, ஏன்னா மூணு மாடு இருக்குது, பசு மாடு, ஒரு சின்னது கன்னுக்குட்டி, ரெண்டு பேர் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அளவு பார்த்து பார்த்து அவர் சரியாக ஊற்றிட்டு இருந்தார். இந்த மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு அன்னக்குடியில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து கலக்கின்கிறோம். ஏன்னா டைம் ஆகிடும் ஒரு ஒரு அன்னக்குடியாக வச்சான்றது. எப்போவுமே ரெண்டு ரெண்டாக வச்சா நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை ஆகிடும் அப்படின்றதுனால வச்சோம். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, பொழுது வேறு போயிடுச்சு. அதனால தான் எடுத்துகிட்டு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வளாவிட்டு, சாரி, தண்ணி ஊற்றி ரொப்பிட்டு, எங்கள் ஊர் பக்கம் வளாவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை எடுத்துன்னு வந்து மாட்டுங்களை காமிச்சிட்டா ஆகிப்போச்சு. அதுக்குள்ளே பார்த்தா நான் கட்டி வச்சுருந்தேன் தனுஷ் வந்து அவுத்துன்னு போயிட்டுருக்கிறாரு. அவங்க பேர் தனுஸ்ரீ, அதனால தனுஷ் தனுஷ்ன்னு கூப்பிட்டுன்னுக்குறோம் நாங்கள் செல்லமாக. இவங்க ரெண்டு பேர் வந்தாச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு. இது வந்து சீக்கிரமாக குடிச்சிடும் இந்த செவலை மாடு. அந்த வெள்ளை மாடு மட்டும் குடிக்கவே குடிக்காது, ரொம்ப கொஞ்சம் அமக்களம் பண்ணும். அப்புறம் சருன்னு இழுத்துருவாங்க. சரி, ரெண்டு பேருக்கும் ஒரு முட்டை காமிச்சிட்டு இது பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு அம்மா நான் காஃபி வச்சுட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் பாப்பாவும் ஏற்கனவே பிளாக் டீ குடிச்சிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பால் ஊற்றுனேன் எனக்கு ஒம்புறது இல்லை, அதனால். பாருங்கள், அவங்க வந்து ரெண்டு பேரும் பேசின்னு சிரிச்சின்னு எல்லாம் ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் இடுப்பு செம வலி வலி பூ அறுத்துட்டு வந்தது. இருந்தாலும் இவன் வந்து வந்து வந்துட்டான் அழகி பாப்பா. இவன் வந்து டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அம்மா கொடுத்துன்னே இருந்தாங்க குடி குடின்னு சொல்லிட்டு. அது வந்து பிளாக் டீ வந்து குடிக்கும். இன்றைக்கி தான் பால் டீ வந்து எடுத்துன்னு போய் வச்சாங்க. அப்புறமாட்டுக்கு வந்து நாங்கள் ஏதாவது சாப்பிட்டுன்னு இருந்தால் அது வந்து வாங்கிக்கோ, நாங்கள் ஒரு வாய் கொடுத்தோம் அப்படின்னாக்கா. பாப்பா போனா அப்புறம் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டா. அப்புறம் இன்னொருத்தவங்க இருந்தாங்க. இவங்க தான் வீட்டில் இருக்கிறவங்களே பெரிய மாடு. ஆனால் இது சின்னதாக இருக்கும். அவங்கெல்லாம் இதோட சின்னது, இதுதான் பெருசு. இவ பேர் வந்து கௌரி. தண்ணி வந்து இவ லேட்டாக குடிப்பா. ஏன்னா யோசித்து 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 அதுல எல்லாம் என்ன இருக்குன்னு எல்லாத்தையும் பண்ணி குடிப்பா. அந்த அதை வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பூவை, நான் தான் கட்டினேன் கொஞ்சம். அப்புறம் நான் கட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் கட்டுறதை விட என் அம்மா கட்டுற பூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மாலை மாதிரி உருட்டாக கட்டுவாங்க. நானும் அப்படி தான் கட்டுவேன். என்ன தான் இருந்தாலும் நம்ம கட்டுறதை விட அம்மா கட்டினது சூப்பராக இருக்கும். சரி, அதனால் அம்மாவே கட்ட சொல்லி ஆச்சு. அதுக்குள்ளே அரிசியெல்லாம் கொஞ்சம் ஊற வச்சோம். அரிசி ஊறிட்டுருச்சு. அதுக்குள்ளே வெடிச்சே வச்சுட்டுக்கிறாங்க. ஐயோ, நான் லேட்டாக சொல்லிட்டேனா அப்போது.
அப்புறமா பூ வந்து பாருங்கள், இந்த எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி உருட்டை அழகாக பாருங்க. அம்மா கட்டினாடே அது ஒரு முழம் வச்சாலே தலை ஃபுல்லாக இருக்கும். பாப்பா வந்து ஹோம்ஒர்க் எழுத ஸ்டார்ட் பண்ணிச்சு. ஏன்னா அதுவும் எங்கள் கூட வந்து நாங்கள் அது 4:30 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்துச்சு, ஹோம்ஒர்க் எழுத ஸ்டார்ட் பண்ணிச்சு. பாய் பாய்.